ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். கோதுமை மாவு, முருங்கைக்கீரை எல்லாம் வச்சு ஈவினிங்கில் டக்குன்னு ஒரு முருங்கைக்கீரை கோதுமை மாவு பக்கோடா. இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இதில் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கதே தெரியாத அளவுக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்காக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு நல்லா சலிச்சு நல்லா அமுத்தி அமுத்தி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட்டு கணக்கு இதே கப்பு தான். அடுத்து இதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, அதுவும் நல்லா சலிச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாவுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு இதை வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா அந்த உப்பு வந்து எல்லா மாவுலையும் ஈக்குவலாக படுற அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக நம்ம மற்ற சேர்க்க வேண்டிய பொருட்கள் எதுவும் சேர்க்குறதுக்கு முன்னாடியே மூணு மாவுமே இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு விரல் தண்டு இஞ்சி எடுத்து நல்லா துருவிட்டு அதை சாஃப்டாக வர வரையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடிச்சோடி அளவுக்கு முருங்கைக்கீரை. இந்த கீரையை நான் வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். முருங்கைக்கீரையே சின்னதாக தான் இருக்கும். நான் வந்து அதை இன்னும் கொஞ்சம் பொடிசாக வர அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எந்த வகையான கீரையாக இருந்தாலும் இதில் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் கை வச்சு ஒரு தடவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் தெளித்து இதை வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு உதிரியாக இருக்கும்போதே நம்ம எல்லா ஈக்குவலாக எல்லா இடத்துக்கும் அந்த கீரை மாவெல்லாம் ஒன்றார மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலந்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துருந்தாலும் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்காக தான். இன்னும் 2 மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் பக்கோடா சாப்பிடும்போது ரொம்ப வாயில் கடிபடும்ல, அதனால தான் கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம எப்படி கலந்துக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பக்கோடா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரி கை வச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நம்மளோட விரல்லே வந்து சின்ன சின்ன வில்லைகளாக அப்படி தள்ளி விட்டு தள்ளி விட்டு நம்ம பக்கோடா அடுப்பில் போட்டுக்கலாம். நான் சின்ன பாத்திரத்தில் கம்மியான எண்ணெய் வச்சுருந்தேன், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கிறேன். நீங்கள் நிறைய எண்ணெய் வச்சு பெரிய பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டே தடவை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்ட உடனே நல்ல பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூடு வச்சதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் போட்டிங்கன்னா தான் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் வந்து சூடு கம்மியாக நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அது வந்து சாஃப்டாயிரும், அந்தளவுக்கு மொறு மொறுன்னு இருக்காது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
நல்லா அந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா செவக்க திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய பக்கோடா ரெடி. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு நீங்கள் ஒரு டீ கூட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது எந்த வகையான கீரையாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி ஸ்நாக் இல்லாமல் அந்த மாதிரி ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்த்தது மட்டும் இல்லாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.